வணக்கம், சிவாய நம. நம்ம கை ரேகையுடைய அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா சூலம் இருக்கும், இல்லை அப்படின்னா கூட்டல் குறி, பெருக்கல் குறி, டபிள்யூ, இந்த மாதிரி சில சூக்ஷ்மத்தோட தாந்திரீக முறை பிரகாரம் நம்முடைய கைரேகை அமைப்பு எல்லாத்துக்குமே அமைஞ்சிருக்கும். ஒருத்தருடைய கை மாதிரி கைரேகையுடைய அமைப்பு மாதிரி இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக இருக்காது. பல கோடி மக்கள் இந்த பூமியில் இருக்காங்க, பல கோடி குழந்தைகள் பிறக்கிறாங்க ஒரு நாளைக்கு. எல்லாத்துடைய கைரேகையும் ஒரே மாதிரி இருக்குமானா கேள்விக்குறிதான். உங்கள் கைரேகையில் சூலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கான்னு பாருங்க. அதே போல் வேல் அமைப்பு சில பேர்த்துக்கு இருக்கும், உடுக்கை அமைப்பில் இருக்கும், சில பேர்த்துக்கு கருமையான புள்ளிகள் இருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனரேகையானது நல்லா இருக்கும், இருதய ரேகையானது நல்லா இருக்கும், புத்தி ரேகையானது நல்லா இருக்கும். சில பேர்த்துக்கு முன்ன பின்ன மாறி மாறி இருக்கும். அப்போ அந்த ரேகைகளில் இருக்கக்கூடிய குறுக்கும் நெடுக்கும் கலந்து இருக்கக்கூடிய அந்த ரேகைகளானது ஒருவருடைய கையில் முன்னுக்கு பின் முரணாக அமைஞ்சிருந்தாலும் கூட அவர்களுடைய நேரத்தை பொறுத்து அவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நம்ம வீட்டு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, குப்பையில் கிடக்கிற வைரம் குப்பையிலேயே இருந்துராதே, கோபுரத்துக்கு போகும் நிச்சயமாக ஒரு நாள். கோபுரத்தில் இருக்கிறவங்க எல்லா நாளுமே கோபுரத்தில் இருக்க மாட்டாங்க, குப்பைக்கு ஒரு நாள் வந்தே தீருவாங்கன்னு சொல்லி. இது எதனால் சொல்லப்பட்டது? அவரவருடைய நேரம் காலம் முன்ன பின்ன மாறும் பொழுது நிச்சயமாக அவரவருடைய கர்மவினையின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், நம்ம அதை சொல்ல வேண்டாம். அதனால் உங்கள் கைரேகையுடைய அமைப்பு எந்த மாதிரி இருக்கின்றதோ அதை பொறுத்து பலன்கள் உங்களுக்கு வேறுபடும். கைரேகையை போலவே கால்லையும் ரேகைகள் இருக்குங்க. கட்டை விரலிருந்து சுண்டு விரல் வரைக்கும் ரேகைகள் விதவிதமாக இருக்குது. அந்த ரேகைகளில் வி வடிவத்தில் இருக்குது, வட்ட வடிவத்தில் இருக்குது, கூம்பு வடிவத்தில் இருக்குது, கோபுர வடிவத்தில் இருக்குது, நெளி நெளியான பாம்பு வடிவத்தில் இருக்குது. நிறைய வடிவங்களில் இருக்கிறது, நிறைய பலன்களை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, இனி என்ன நடக்க போகுதுங்கிறது உங்களுடைய கை கட்ட விரல், இந்த விரலில் இருக்கிற ரேகை இந்த விரலில் இருக்காது.
இந்த கையில் இருக்கக்கூடிய ரேகையுடைய அமைப்பானது எல்லாத்தையோட கையிலையும் இருக்காது. கைக்கு கைக்கு மாறுபடும். நாம் காலையில் எந்திரிச்ச உடனேயே நல்லா இந்த ரெண்டு கையை தேய்ச்சிக்கிட்டு நல்லா இப்படி பார்த்து நல்லா கண்ணில் இப்படி ஒத்தி வச்சு நம்ம எடுத்து சுவாமி கும்பிட்டு, இன்னைக்கு நான் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும், இன்றைய பொழுது நல்லதாக விடியட்டும். இரவு தூங்கும்போதும் இதை பண்ணுவாங்க, காலையில் எந்திரிக்கும் போதும் இதை பண்ணணும். நைட்டு தூங்கும் போதே, இறைவா நான் இன்னைக்கு செஞ்ச காரியமெல்லாம் நல்லதாக செஞ்சுருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படி, நாளைய பொழுதும் நல்லதாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட நீங்கள் பிரார்த்தனை பண்ணி நீங்கள் தூங்கும் பொழுது மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது அதனுடைய நல்ல எண்ணங்கள், நேர்மறையான விஷயங்களானது உங்களை சுற்றி நல்லதாக நடக்கும். நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்குங்க. அதனால் உங்கள் கை ரேகையுடைய அமைப்பு பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் இந்த ரெண்டு உள்ளங்கையை நல்லா இப்படி சூடு பறக்க தேய்ச்சிட்டு நம்ம கண்ணில் ஒத்தி எடுக்கிறோம். முதல் பிரதானம் நம்மளுடைய இரண்டு கண்கள், சூரிய சந்திரன், வடகலை இடகலை சுழுமுனை. நம்ம தியானம் பண்ணும்போது இந்த ரெண்டு கண்ணில் இருந்து இந்த இடம் ஆக்னேய சக்கரம், ஆக்னேய சக்கரத்தை ஒரு நிமிஷம் நல்லா இப்படி வச்சுக்கிட்டு உங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு பலன் தரும். உங்களை நீங்களே பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணை மூடி முதல்ல ஒரு இடத்துல சமணங்கால் போட்டு உட்காந்துருங்க. உங்களை நீங்கள் உணர உணர உங்களுக்கு உண்டான விஷயம் தானாக கிடைக்கும். அந்த கை ரேகையுடைய அமைப்பு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இப்படி கை தட்டும் போது, இப்படி தேய்க்கும் போது, இந்த முத்திரைகள் வைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது ஒரு விஷயத்தை கொடுக்கும். எதுக்கு நம்ம சங்கு முத்திரை பண்ணுறோம், கருட முத்திரை பண்ணுறோம்? இந்த மாதிரி ஒவ்வொரு முத்திரைகள் செய்ய செய்ய நமக்கு அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதனுடைய சக்ராஸ் தூண்டிவிடப்பட்டு எண்ணங்களானது எண்ண அலைகளாக அதிகப்படியாக பரவி நமக்கு நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நமக்கு கொடுப்பார் பகவான். சிவாய நம.